ஹாய் புவஸ், இந்திராணி சொன்ன கல்யாண விஷயமாம் சிவாவுக்கு சாக் கொடுத்த அயலி. அதாவது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் அயலி சீரியல் தான் ப்ரொமோ ஒன்று வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது இந்த சீரியல் தான் இந்திராணி குழந்தையை கடத்தது யார் என தெரிந்தால் சும்மா விடமாட்டேன் என்று சொல்ல காளியப்பன் அதிர்ச்சி அடைந்த நிலையில்தான் இன்று நடக்கப் போகுது என்று பார்க்கலாம். அதாவது காளியப்பன் ஆண்டனிக்கு போன் செய்து உன்கிட்ட ஒரு வேலையை ஒழுங்கா கொடுத்தா செய்ய மாட்டியா என்று சத்தம் போடுகிறாராம். இதையடுத்து இந்திராணி கபிலன் இங்கே என்று விசாரிக்க செல்வநாயகி எதையோ சொல்லி சமாளிக்க முயற்சி செய்கிறாராம். இந்திராணியோ அதை கண்டுபிடித்து விடுகிறாளாம். இதுதான் நீங்க புள்ள வளர்க்கிற லட்சணமா என்று சத்தம் போடுகிறாளாம். இதைத் தொடர்ந்துதான் கபிலன் பாரில் பெண்களுடன் சேர்ந்து குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருக்கும் போது தெரிய வருகிறதாம். இன்னொரு பக்கம் சிவா சமையலுக்கு வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கும் போது அவன் கண்களில் தோன்றும் மனசாட்சி, நீ இப்படி கண்கலக்கிட்டே இரு வேண்டியதுதான், உன்னோட காதலை எப்பவுமே சொல்ல போறியா இல்ல கிண்டல் செய்து பேசுகிறார். அதனைத் தொடர்ந்தான் பிறகு இந்திராணி வீட்டிற்கு ஒரு பூஜை நடத்த ஜோசியரும் இந்த ஜாதகம் சரியா பொருத்தமா இருக்கு என்று சொல்ல இந்திராணியோ கபிலனுக்கு திருமணம் செய்ய போவதாகவும் சொல்லி அதை கேட்டு எல்லோரும் சந்தோஷப்படுகிறாராம். கபிலன் அம்மாவோ செல்வநாயகி காளியப்பன் ஆகியோரும் அதிர்ச்சி அடைகிறாராம். காளியப்பனோ உன் பையனுக்கு உன்னை கேட்காமலேயே கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம், இது எப்படி இருக்கு என்று ஏற்றி விடுகிறாராம். இப்படிப்பட்ட நிலையை தான் அடுத்த கதைக்களம் எவ்வாறு உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.